மார்க்கத்தை Bayan பண்றோம். இந்த Bayan பண்றதுனால என்ன நன்மை? வர்றோம் வரோம், வராதும் வரமாட்டான். நீ சொன்னாலும் சரி சொல்லாட்டாலும் சரி, எவன் நேர் வழிக்கு வருவான்னு எழுதப்பட்டிருக்குதோ அவன் வந்துருவான். நேர் வழிக்கு வரமாட்டாங்கிறவன் வரமாட்டான். பிறகு ஏப்பா போட்டு Bayan பண்ண சொல்றான்ல, மேசு தானே அது. எவன் வருவானா வந்துட போறான், வரமாட்டானா வரமாட்டான். நீங்க பிரச்சாரம் பண்ணுங்க, நீங்க போய் சொல்லுங்க சொல்ல முடியுமா? Quran எடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா, உன் செயலுக்கு நீ தான் பொறுப்பாளி, உன்னாலதான் எல்லாம் நடந்திருக்கிறது. உன் செயலுக்கு கூலி தான் இருக்கு, புடி, உன் கை சம்பாரிச்சுட்ட அதுக்குரிய பரிசை வாங்கிக்க என்று சொல்லக்கூடிய வசனங்கள் நூத்துக்கணக்கில் இருக்கிறது. இல்லடா நீ செய்யல, நான் தான் மட்டும் செய்யறேன். மாத்த சாவுன இல்ல ஐயசா அல்ல, நான் நாடாம நீ நாடக்கூட முடியாது. அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா Quran ல, செய்யறது பக்கம் விடு, நீ ஒண்ணு நினைக்கிறேன்னு சொன்னா நீ நினைக்க வேண்டும் நான் நினைச்சிருவேன், அதுக்கப்புறம் தான் நீ நினைக்க வேங்கிறான் அல்லாஹ். அப்ப நான் நினைக்கிறது கூட என் என் கையில் இல்ல அப்படின்ற வசனம் இருக்கிறது. இப்ப நான் என்னுடைய திருக்குரான் தமிழாக்கம் இருக்கு பாருங்க, அதுல பொருள் அட்டவணைன்னு ஒரு பகுதி இருக்கும், அதுல விதியை நம்புதல்னு ஒரு தலைப்பு இருக்கும். அதுல போய் பாத்தீங்கன்னு சொன்னா அந்த விதிப்படிதான் எல்லாம் நடக்குதுங்கிறதுக்கு நூத்துக்கணக்கான வசனம் பட்டியல் போட்டிருக்கிறேன். அந்த வசனங்கள்லாம் எடுத்து பாத்தீங்கன்னா எல்லாமே விதிப்படிதான் அப்படின்னு காட்டும். விதிப்படி கிடையாது, நீ தான் தீர்மானிக்கிற, உன் செயலுக்கு நீ தான் பொறுப்பாளி அப்படி சொல்லக்கூடிய வசனங்கள் நூத்துக்கணக்கில் இருக்கும். அதையும் பட்டியல் போட்டிருப்பேன். ரெண்டையும் வச்சு பாத்தீங்கன்னு சொன்னா ஒண்ணுக்கு ஒண்ணு பொருந்தவே பொருந்தாது. இதை நம்புனா அது உதைக்கும், அதை நம்புனா இது உதைக்கும். ஏன்னா இப்படி ரெண்டு முரண்படா இல்லையா? நீங்கள் நான் நாடாமல் நீங்கள் நாட முடியாது. இது ஒரு வசனம். இன்னொரு வசனம் இது, நரகத்துல போடப்படும் பொழுது உன் கை சம்பாதித்த தீங்குடா இது, நீ செஞ்ச பாவம்டா இதுங்கிறான் அல்லாஹ். நான் செஞ்ச பாவமா நீ செஞ்ச புரோகிராமா வர்ற இல்லையா? இப்படி இந்த ரெண்டு வகையான வசனங்களும் மோதுகிறது. இப்படி மோதின உடனே சஹாபாக்களுக்கு மத்தியிலே சண்டை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹயாத்தோட இருக்கும் போல என்ன சண்டை வர்றாங்க. ஒரு நாள் சில பேர் இதை இந்த வசனத்தை வச்சுக்கிட்டாங்க, சில பேர் அந்த வசனத்தை வச்சுக்கிட்டாங்க. அதெல்லாம் கிடையாது, எல்லாம் விதிப்படிதாங்கிறார் இவர். அவர் சொல்ற அதெல்லாம் கிடையாது, நம்ம உழைப்பு தான், நம்ம செயலுக்கு நம்ம தான் பொறுப்பு. இந்த இருக்கு பாரு, இந்த இருக்கு பாருங்கிறார் இவர். இவர் இதுக்கு போடுறாரு, அவர் அகத்துக்கு போடுறாரு. பயங்கர கர்பலா நடக்குது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து பாக்குறாங்க. பார்த்துட்டு என்ன செய்யறாங்க, அப்படியே அவங்களுடைய முகத்துல வந்து அந்த மாதுளம் பழம் வெடித்தது போல சிவந்து சிவப்பு மூஞ்சி இல்லையா அவங்களுக்கு, அப்படி சிவந்து போயிடுச்சு. உடனே என்ன பண்ணாங்க, உங்களுக்கு முன்னர் வாழ்ந்த சமுதாயம் எதனால் அழிந்தார்கள் தெரியுமா? இந்த விதி சம்பந்தமாக சர்ச்சை செய்ததன் காரணத்தினால்தான் அவர்கள் அழிந்தார்கள். எனவே விதி சம்பந்தமாக மட்டும் நீங்கள் சர்ச்சை செய்யாதீர்கள். விதி விஷயமா முரண்பாடாத்தான் இருக்கிறது. நம்ம அறிவுக்கு, நமக்கு வழங்கப்பட்ட அறிவை வைத்து பார்த்தால் ரெண்டும் முரணாக, அது ஒண்ணுதான் Islam த்துல. வேற எந்த டாபிக்கை பத்தி ஒருத்தன் கேள்வி கேட்டாலும் அதுக்கு முரண் இல்லாமல் அறிவுபூர்வமாக நம்மால் பதில் சொல்ல முடியும். விதி சம்பந்தமாக கேட்டால் அது இருக்குது என்று சொல்லக்கூடிய வசனங்களும் Quran இல் இருக்கிறது, அது இல்லைங்கிற மாதிரியான வசனங்களும் Quran இல் இருக்கிறது. அப்ப என்ன பண்ண சொல்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? நீ சர்ச்சை பண்ணாத, உனக்கு கட்டளையிடப்பட்டவாறு அமல்களை ஏமலு, அமல் செய்யுங்கள். விதியை காரணம் காட்டி அமல் செய்யாமல் இருக்காதீர்கள், உழையுங்கள். அப்ப விதியை பேர் எதுக்கு யூஸ் பண்ணணும்? நடந்து முடிஞ்சதுக்கு விதி. இப்ப என்ன நமக்கு பேலன்ஸ் விளங்கணும்னு கேட்டா, முரண்பாடு இருக்கிறது உண்மைதான். அதை எப்படி நம்ம தீர்த்து கொள்ளணும்னு கேட்டா, ஒரு விஷயம் நடந்து முடிஞ்சிருச்சு, அப்ப நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டா, நம்ம என்னங்க பண்றது? இப்ப நம்ம நேற்று ஒரு ப்ரோக்ராம் புதுக்கடையில போட்டோம். போடும்போது எல்லா விதமான முயற்சியும் கரெக்டா பண்ணணும். ஒரு நாலரை மணிக்கெல்லாம் அது தடை செய்யப்பட்டுருமோங்கிற ஒரு நிலையெல்லாம் உண்டாக்கினார்கள். எங்கெங்க போகணுமோ அங்க போய் இங்க போய் என்னென்னலாம் பண்ணி உண்டாக்கினார்கள். அப்ப நம்ம மக்கள் என்ன பேசணும்? அல்லாஹ் நம்ம முயற்சி செய்யற முயற்சி குறை வைக்கல, கரெக்டா செஞ்சு விட்டோம். அதுக்கப்புறம் நடக்கலன்னா அல்லாஹ்வுடைய நாட்டம், விதியில தூக்கி போட்ட வேண்டியது. ஒரு விஷயத்தை நடக்காமல் போய்விடுமையானால் அல்லது நடந்து விடுமையானால் அப்ப நீங்க எதை பத்தி பேசணும்? சென்ற காலத்திற்கு விதியை பேசுங்க, நாளைக்கு நடக்கிற விஷயத்துக்கு விதியை பேசாதீங்க. சென்ற காலம் முடிஞ்ச விதி அப்பதான் உங்களுக்கு தெரியும். என்னுடைய அடுத்த நிமிடத்தினுடைய விதி எனக்கு தெரியாது, என்னுடைய சென்ற நிமிடத்துடைய விதி எனக்கு தெரியும், உங்களுக்கு தெரியும். தெரியுமா இல்லையா? ஒரு நிமிஷத்துக்கு முந்தைய விதி என்ன? நின்றுகிட்டு இருக்கணுங்கிறது என்னோட விதி. அதான விதி. உங்க விதி என்ன? நீங்க உட்கார்ந்துக்கிடுங்க விதி. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு பிந்தி என்ன விதி சொல்ல இயலாது. இந்த பாம்பு வச்சுனா ஓடி போயிருவோம் எல்லாரும். பாம்பு வருதுன்னு ஓடி போயிருவோம் இல்லையா? பாம்பு வருதுன்னு சொல்லிவிட்டா என்ன செய்வோம்? ஐம்பது பேர் வெளியே நிற்போம். அப்ப அஞ்சு நிமிஷத்துக்கு பிந்தின விதி என்னன்னு நமக்கு தெரியாது, அஞ்சு நிமிஷத்துக்கு முந்தின விதி என்னன்னு உங்களுக்கு தெரியும். அப்ப எது நடந்து முடிந்து விட்டதோ அப்ப நீங்க என்ன பண்ணணும்? விதின்னு சொல்லி வச்சுட்டு பேசாம போயிட்டு இருங்க. எது நடக்கவில்லையோ விதி இல்லைங்கிற மாதிரி செயல்படுங்க. எவ்வளவு அழகா பேலன்ஸ் பண்ணி. இப்படிதான் விதி. விதியை பொறுத்த வரைக்கும் எதற்கு இந்த விதியை நான் ஏற்படுத்தி இருக்கிறேன் என்று கேட்டால் அல்லாஹ் சொல்றான், ஏன் ஏற்படுத்தி இருக்கிறேன்னு கேட்டால் லிகைலா தஹ்ஸ தஅஸவ் அலாமா ஃபாத்தகும், உங்களுக்கு தவறி போனதற்கு கவலைப்படாமல் இருப்பதற்காக. அடை ஒரு நன்மைக்கு நான் இதை செஞ்சிருக்கேன், அவனுக்கு விளங்காது, முரணாத்தான் இருக்கும். இந்த முரண்பாட்டில் உனக்கு ஒரு நன்மை இருக்கிறது. என்ன நன்மை? விதியை நீங்க நம்புனீங்கன்னா நீங்க மெண்டலா போக மாட்டீங்க. விதியை நம்பலன்னா நீங்க மெண்டலா போயிருவீங்க. இதான் இதான் நன்மை. எப்படி நன்மைங்கிறீங்களா? ஒரு மனுஷன் ஒரு பெரிய தொழில் பண்றான், கோடி கோடியா சம்பாதிக்கிறான், அவன் தான் உழைச்சான், கரெக்டா பண்ணிட்டான், எல்லா வேலைகளையும் கரெக்டா செஞ்சு போய்கிட்டே இருக்கும்போது திடீர்னு என்னன்னா எல்லாம் பொதுக்குன்னு போச்சு.
அவ்வளவு இழந்துட்டான். கப்பலும் கவுந்துச்சு, விமானம் அன்னைக்கு பார்த்து நொறுங்குது, கடையெல்லாம் கொள்ளடிச்சிட்டு போயிட்டாங்க, வீடுலாம் சுனாமியில ஓடி போச்சு, இப்ப எல்லாம் அப்படி நிக்குது. இப்ப இவன் என்ன ஆவான்? இவன் வீடு போச்சு, வாசல் போச்சு, கப்பல் போச்சு, அது போச்சு, பைத்தியம் முடிச்சு அலைவான். இவன் என்ன பண்ணனு, நம்ம செய்யற வேலையை கரெக்டா போட்டுட்டு தான் வந்தோம், ஒழுங்கா தான் டிரைவர் எல்லாம் போட்டோம், நடக்கிற நடந்து போச்சு. என்ன செய்யறது இப்ப? எல்லாம் நடந்தது அவ்வளவுதான் அப்படி சொல்லி பாருங்க. நாளைக்கு வேலைக்கு போயிருவான், நாளை கழிச்சு வேலைக்கு போயிருவான், மூணே நாள்ல நார்மல் ஆயிருவான். மூணு நாள் தான் ஒரு மனுஷனுக்கு மார்க்கத்துல லிமிட் வருத்தப்படுறது, கவலைப்படுறது. நாலாவது நாள் அவன் என்ன வேலையை வழக்கமா செஞ்சானோ அந்த வேலையை செய்ய ஆரம்பிச்சிருவான். விதியை நம்பாதவனா இருந்தான் வைங்க, ஒரு கோடி போச்சு, ரெண்டு கோடி போச்சு, மூணு கோடி போச்சு, கப்பல் போச்சு, விமானம் போச்சு, கடை போச்சு, வீடு போச்சு, பொண்டாட்டி போச்சு, புள்ள போச்சு, இப்படியே சொல்லிட்டு கிடக்க வேண்டியதான். ஒரு மாசத்துக்கு போக மாட்டான். இவன் தனக்கு தானே கேடு உண்டாக்கிடுவான். அப்ப நமக்கு எத்தனை இழப்புகள் ஏற்படும் பொழுது அதை சுமக்கிற ஒரு சுமை தாங்கி விதி நடந்த பிறகு பார்த்த கும்பா பார்த்த கும்பா முடிஞ்சு விட்டது. முடிஞ்சு போன விஷயத்திற்கு நீங்கள் கவலைப்படக்கூடாது என்பதற்காக அல்லாஹ் என்ன பண்றான், அதுல இறக்கி வச்சுட்டு போய்கிட்டே இரு. ஏன் நடந்துச்சா, நீ விரும்ப நடந்துச்சா, கூட்டம் தடை பண்ணிட்டாங்களா, வெளியே அப்படி அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டாங்களா, அட போடா அல்லாஹ் நடந்து அவ்வளவுதான், அவ்வளவு, அதுக்கு நான் என்ன செய்யறது, அப்படி போயிட்டு இருக்கணும். அப்ப நம்ம அடுத்தடுத்த வேலைகளை ஒழுங்கா பார்க்குவோம். அதே மாதிரி ஒரு மனுஷனுக்கு திடீர்னு ஒரு பெரிய விஷயம் கிடைக்குதுன்னு வைங்க. திடீர்னு இருக்கிறீங்க, வெளியே போறீங்க, ஒரு ஆள் கூப்பிட்டு உங்களுக்கு ஒரு பத்து கோடி ரூபாய் இருக்கு வச்சுக்கிறீங்கன்னு தந்து போயிட்டாரு. நீங்க என்ன கதிக்கு ஆவீங்க? வெளியே இறங்குறீங்க, ஒரு ஆள் திரும்பி உங்களுக்கு கூப்பிடுறாரு, இந்தாங்க பத்து கோடி ரூபாய் செக்கு எடுத்துக்கிறீங்க அப்படிங்கிறாரு. என்ன உங்களுக்கு உங்களுக்கு பிடிக்க இயலுமா? அவங்கள தலைகால் புரியாது. அப்ப திடீர்னு போறீங்க, சந்திரிகா வந்து உங்களை பிரதமர் ஆக்கிட்டாங்க, உட்கார்ந்து சீட்ல இருக்கிறாங்க. நீங்க என்ன ஆவீங்க? என்ன அப்படியே ஒரு டைம் எடுக்கும். அதுக்கு அல்லாஹ் என்ன சொல்றான், வலா தஃப்ரஹு பிமா ஆத்தாக்கும். உங்களுக்கு அல்லாஹ் திடீர்னு ஏதாவது தந்துட்டான்னு வைங்க, மண்டக்கணம் உனக்கு வந்துடக்கூடாது. என்ன செய்யணும்? அட போட அல்லாஹ், நான் என்னடா இருக்கு, எனக்கு என்னடா இருக்கு, நான் பிரதமரா போனா என்ன, கோடி சொன்னா போனா என்ன, இதுல நான் பெருமடிக்கு என்ன இருக்கு? அப்ப எனக்கு எதிர்பாராத இன்பங்கள் வரும் பொழுது நான் மமதை கொள்ளாமல் இருப்பதற்கு அது உதவும், என்னை கண்ட்ரோல் பண்ணும். எதிர்பாராத இழப்பு வரும் பொழுது துன்பத்திலேயே நான் அழிந்து விடாமல் இருப்பதற்கு அந்த விதி உதவி செய்யும். இதுக்குத்தான் நான் விதியை ஏற்படுத்தினேன். விதியை ஏற்படுத்தின அல்லாஹ் சொல்றான். விதியை ஏற்படுத்தின காரணம் என்னன்னு கேட்டா, விதியை நீங்கள் நம்புவது உங்களுக்கு நன்மை. அப்படிதான் நீங்க பார்க்கணும். இதை நம்புறதுனாலதான் இப்ப இந்தியாவுல ஒரு ஆராய்ச்சி பண்ணாங்க. இந்தியாவுல கேரள மாநிலத்தில் என்ன ஆராய்ச்சின்னு கேட்டா, தற்கொலை அதிகமா நடக்கு கேரளாவுல. அங்கதான் படிச்சவன் ஜாஸ்தியா இருக்கான் இந்தியாவுல. இந்தியாவில் எடுத்துக்கொண்டால் இலங்கை மாதிரி நிறைய படித்தவர்கள் இருக்கக்கூடிய ஒரு பகுதி கேரளா, மலபார். இப்ப நிறைய தற்கொலை நடக்குது. இந்த தற்கொலைக்கு ஒரு புள்ளி விவரம் எடுக்கிறாங்க. எடுத்தான்னு சொன்னா மத ரீதியா பிரிக்கிறான். பார்த்தா முஸ்லீம்கள் தான் கம்மியா தற்கொலை பண்றாங்க.
சதவீதம் எடுத்து பார்த்தோம்னு சொன்னா நூறு பேர் தற்கொலை செஞ்சான்னு சொன்னா அதுல ஒரு முஸ்லீம் தான் இருக்கிறான், இந்துல எழுபது இருக்கிறான், கிறிஸ்தவ இருபத்தஞ்சு இருக்கிறான். அவன் இதெல்லாம் சதவீதத்துக்கு மேல இருக்குது. முஸ்லீம்ல ஒத்துனா வர்றான். இது என்னடா அவன் ஆராய்ச்சி பண்றாங்க. அது என்ன மதமும் இது தீர்மானிக்குமா? தற்கொலை பண்ற விஷயம் தானே, வாழ்க்கையில வெறுத்து போய் தற்கொலை பண்ணிட வேண்டியதானே. இதனால மதவாதியா பார்த்தோம்னா மத்தவங்க எல்லாம் கரெக்டா இருக்கிறாங்க, முஸ்லீம்ல ஒன்னையும் காணாம தற்கொலைய ரொம்ப குறைவா இருக்குதே அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணி அதுக்கு என்ன காரணம்னு விசாரிக்கிறான். அவன் கண்டுபிடிக்கிறான், முஸ்லீம்கள் வந்து விதியை ரொம்ப நம்புறாங்க. எந்த துன்பம் வந்தாலும் அல்லாஹ் சொல்லி அதை சாதாரணமாக எடுத்துக்கொள்றதுனால அவங்க தற்கொலை பண்றது இல்ல. சிறு வயதில் அவர்களுக்கு ஊட்டப்பட்ட இந்த நம்பிக்கை அவர்களை தற்கொலையிலிருந்து காக்கிறது. அந்த நம்பிக்கை ஊட்டப்படாம தருதலையா போன சைத்தான் அவன் தான் தற்கொலை பண்ணிருப்பான். அந்த தற்கொலை பண்ணவன் யாரா இருப்பான்னு கேட்டா இந்த நம்பிக்கையை ஊட்டாம தீனு இல்லாம காட்டு மிராண்டி மாதிரி வாழ்ந்தான் பாரு முஸ்லீம் குடும்பம். அப்படிப்பட்ட குடும்பத்துல ரெண்டு நாய் செத்திருப்பானே தவிர ஒழுங்காக அதை வார்த்தெடுக்கப்பட்ட விதி நம்பிக்கையை ஊட்டப்பட்டவர்களா இருந்தால் அவங்க தற்கொலை பண்ணுவதில்லை. இது மதம் தான் காரணம் யார் சொல்றா? நமக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணக்கூடிய மீடியாக்கள் சொல்லுது. முஸ்லிம்களுக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணுவதையே தொழிலாக கொண்டிருக்கிற மீடியாக்கள் எழுதுறான், முஸ்லிம்கள் தற்கொலை செய்யாமல் இருப்பதற்கு காரணம் அவர்கள் எல்லாமே விதி என்று நம்பிவிடுகிறார்கள். எந்த கஷ்டம் ஏற்பட்டாலும் அது போட அல்ல நடக்கும்டா, நான் அல்ல நான் பணக்காரன் போயிருவேன்டா அப்படின்னு அடுத்த நிமிஷமே தங்களை ஆறுதல் படுத்திக் கொள்கிறார்கள். இதுதான் விதியை பத்தின விஷயம். விதியில நீங்க சர்ச்சை பண்ணக்கூடாது, அதில் ஒரு நன்மை நமக்கு கிடைக்கிறது. நடந்து போனதுக்கு விதியை பத்தி பழிய போடுங்க, நடக்க வேண்டிய விஷயத்துக்கு வந்து என்ன செய்யுங்க, விதி இல்லைங்கிற மாதிரி செயல்பட்டு போங்க. இப்ப தற்கொலை செஞ்சவன் என்ன, அதுக்கு விட சொல்ல இயலாது. அவனுடைய டைம் வந்து செத்தானா அல்லது வந்து முன்னாடியே செத்தானா, விதிப்படிதான் செத்தான், விட்டுற வேண்டியது. அப்ப ஒரு கேள்வி வருதே, இந்த அறிவை கொண்டு விளங்க.